உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கும்பராசி சகோதர சகோதரிகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே அடியெடுத்து வைக்கக்கூடிய எனதருமை சகோதர சகோதரிகளே, மாணவர்களே, இளைஞர்களே, நல்ல கல்வியை கற்று வேலைக்கு செல்லக்கூடியவர்களே, கிடைத்த வேலையில் இணைந்து இந்த வருடம் ஆரம்பமே உங்களுக்கு ஒரு அதி அற்புதமான புதிய துவக்கங்களை தரக்கூடிய வருடமாக அமையப் போகிறது. அதில் எந்த அளவுக்கும் எனக்கு சந்தேகமில்லை. அதே மாதிரி சுமை குறைந்து சுகம் பெருகுமா? யாருக்கெல்லாம் சுமை குறையும்? ஜென்ம சனியில் இருந்த கடந்த இரண்டரை ஆண்டுகள் இப்பொழுது ஜென்ம சனி விலகி திருக்கணிதப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் கடைசியிலிருந்து நீங்கள் ஒரு சுகமான சுக வாழ்க்கையை துவங்குவதற்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு நல்ல துவக்கத்தை குரு ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் அதை கிடைக்க பெறுவீர்கள். இதுதான் கான்செப்ட். ஆக இந்த சுமை குறைந்து சுகம் பெருகுமா கும்பம் என்றால் கடந்த ஐந்து ஆண்டுகள் எதிர்கொண்ட சம்பவங்கள், புதிதாக இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய புதிய சந்தாதாரர்கள் இந்த nine eight four double two zero eight six double five இந்த எண்ணில் சென்மி பிடிஎஃப் பிளேலிஸ்ட் கும்பம் உங்கள் ராசி, அடுத்தது நீங்கள் என்ன லக்கணமோ அதை மென்ஷன் பண்ணீங்கன்னா பார்த்த உடனே அனுப்பி வச்சிருவேன். அதையெல்லாம் தயவுசெய்து கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா ஐந்து ஆண்டுகளில் ஏழரை நாட்டு சனி நடக்கும் பொழுது உங்களுக்கு அவிட்ட நட்சத்திரம், அதே மாதிரி சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் என்னவெல்லாம் நல்ல திசை நடந்த போதெல்லாம் பாதிப்புகள் இருக்காது. ஏதாவது நம்ம கிணத்தில் போட்ட கல் போனது, இன்வெஸ்ட்மெண்ட் கிடப்பில் போட்டது, ஒரு ரியல் எஸ்டேட், அதே மாதிரி பங்கு சந்தை, பங்கு சந்தையெல்லாம் பணத்தை போட்டு எடு எந்திரிச்சு வர முடியாமல் இருந்தது, ட்ரேடிங், அதான் நிறைய வீடியோ போட்டிருக்கேனே. யாரெல்லாம் பங்கு சந்தையில் நீங்கள்லாம் கும்ப ராசிக்காரர்கள் வந்து தொலைநோக்கு பார்வையோட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நல்லது. மியூச்சுவல் ஃபண்ட், ஈக்விட்டி ஷேர்ஸ், இரண்டரை ஆண்டுகள் உங்கள் ராசிக்கு அதிபதி ஒரு ராசியை கிடக்கிறார். அப்போ நீங்கள்லாம் அந்த இன்ட்ராடே பண்ணுறது, ஸ்கேல்பிங், அந்த மைக்ரோ ட்ரேடிங், இதெல்லாம் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளார போகிறத தவிர்க்கணும். இன்னும் இன்டெப்த்தாக சொல்கிறதா இருந்ததுன்னா உங்களுடைய டேட்டா பொறுத்து டைம்லாம் அனுப்பி விடுங்க. உங்களுடைய லக்கணத்தை வைத்து பங்கு சந்தையில் இழந்த பணத்தை மீட்பது எப்படி, பங்கு சந்தையிலேயே நீங்கள் வருமானம் ஈட்டும் ரகசியம் என்ன, அழகாக ஒரு அறுபது வீடியோக்கு மேலே போட்டிருக்கனே. Send me share market related video போடுங்க, அழகாக என்னுடைய செல் நம்பருக்கு அனுப்பி விடுறேன். அதாவது நாம் செய்த தவறுகளை நமக்கு தெரியாது, நம் முதுகில் இருக்கக்கூடிய அழுக்கை நாம் பார்க்க முடியுமா?
இன்னொருவர் வந்து பார்த்து முதுகில் இவ்வளவு அழுக்கு இருக்கிறது என்பதை சொல்ல வேண்டும். அந்த சொல்லும் காலம்தான் இந்த சனி பெயர்ச்சி. அதே மாதிரி உங்களுடைய ராகு கேது பயிற்சி இப்ப எங்க இருக்கு? சந்திரனோட சேர்ந்து இருக்கு பாருங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த ஏப்ரல் மே அந்த காலகட்டங்கள்ல அந்த டிரான்சிட் ஆகி ஜென்ம ராகுவாக வந்து உங்களுக்குள் இருக்கக்கூடிய உறங்கி கொண்டிருந்த சோம்பேறித்தனம், நோய்கள், தவறுகள். ஏங்க, ஒவ்வொரு கிள கிரகங்களையும் நாம் நல்ல கிரகமாக நினைத்து கொள்ள வேண்டும். எனக்கு சந்திரனுக்கு நேர் மேல ராகு இருக்கும் பொழுது ஒரு ஒன்றரை வருஷ காலம் நான் யார், என்னோட நிலைப்பாடுகள் என்ன, ஒரு முனைவர் பட்ட படிப்பு படிப்பதற்கு தூண்டுதலை ஏற்படுத்தி நான் முனைவர் ஆக வேண்டும் என்று இருபது ஆண்டுகளுக்கு மேம்பாக முன்னிலிருந்தே கனவு கண்டிருந்து எனக்கு ஒரு நல்ல குரு வீட்டு, அதாவது வந்து மீன ராசியை பொறுத்த வரைக்கும் அங்கிருந்த ராகு எனக்கு நிறைய தூண்டுதலை கொடுத்துச்சு. அந்த மாதிரி நீங்க நினைச்சுக்கணும். எல்லாமேங்க ஏதோ ஒரு இதில் சொல்லுவாங்களே, எல்லாம் ஒன்ச்சா ஒரு சான் வயிற்றுக்காக. டாக்டராக இருந்தாலும் சரி, நீதிபதியாக இருந்தாலும் சரி, போலீஸாக இருந்தாலும், நம்ம வந்துட்டு ஜோசியராக இருந்தாலும் எல்லாருமே அதை நோக்கி தானே போகிறோம். அப்போ கோள்கள் என்ன செய்யுது? ஏற்கனவே இருந்த ஜனன காலத்தில் இருந்த கிரகங்களை தீண்டும் பொழுது ஒரு சில மாற்றங்களை உருவாக்குது. அந்த மாதிரி கும்பராசிக்கு அந்த ராகு டிரான்சிட் ஆகி ரிவர்ஸில் இப்படி வரும்பொழுது சந்திரனை டச் பண்ணும் பொழுது, சந்திரன்னா உங்கள் உடம்பு, உங்கள் மனசு, உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய செயல், பயம், பதட்டம், இது அப்படி நோய் இருக்கிறது, இப்படி நோய் இருக்கிறது என்பதெல்லாம் இன்டெப்த்தாக எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணி கொடுத்துரும். உங்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு உதவியது ஜென்ம சனியும் ஜென்ம ராகுவும் உண்டா இல்லையா? எப்பொழுதுமே மனிதனுக்கு களை எடுப்பதற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் ஜோதிடம். ஆக ஜோதி என்ற அறிவை ஒளிகொண்டு இருள் என்ற உங்களுடைய அழுக்குகளை போக்குவதுதான் ஜோதிடம் எனக்கு தெரிந்தவரை. அந்த வகையில உங்களுக்கு நீங்களே ஒரு பரிணாம வளர்ச்சியை பெறுவதற்கு உறுதுணையாக இருந்ததுதான் இந்த சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாமே. இப்போ இது மூணும் காம்போவா பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய துவக்கமே அற்புதமான துவக்கம். ஏனென்றால் உங்களுக்கு இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராகு கேது சனி பெயர்ச்சி அடைந்தாலும் திருநள்ளாறிலே வாக்கிய கணிதப்படி இந்த மார்ச் எண்டிலிருந்து சனி டிரான்சிட் ஆகி ஜென்ம சனி விலகிறது. இந்த வரக்கூடிய அக்டோபர் மாதத்திலிருந்து ஜென்ம ராகு விலகிறது. அடுத்தது இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்திலேயே குரு சாட்சாத் உங்களுடைய ராசியை இங்கிருந்து பார்க்கும்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் பார்வையாக ஒரு ஆறு மாத காலம், ஆறு மாதம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஆறு மாத காலம் உங்களுடைய ராசியவே பார்க்கும்போது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்பதாவது பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் மதியை பயன்படுத்தி அறிவை பயன்படுத்தி புதிய மாற்று வழியை தேர்ந்தெடுத்து நீங்கள் எதெல்லாம் மைனஸ் பாயிண்ட், எதிலெல்லாம் உங்களுக்கு கடந்த ஐந்து ஆண்டுகள் கஷ்டங்களையும் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொண்டீர்களோ அதிலிருந்து விடுதலையாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த புதிய துவக்கம் கொடுப்பதால் தான் சுமைகள் குறைந்து சுகம் பெருகுமா. ஏற்கனவே ரெண்டு சுமை இருந்துச்சு, ராசிக்கு மேல சனியும் ராகுவும் ரெண்டுமே ஆசை பேராசை கிரகங்கள். அப்ப எல்லா மனிதர்களும் ஏதாவது ஒரு ஆசைப்பட்டு நாம் நம்மளுடைய இலக்குகளை நோக்கி பிரயாணம் செய்து கொண்டிருந்திருப்போம். அப்ப தசா புத்திகள் உங்க ஜாதகத்துல கெட்டிருந்து நீங்களும் சந்திரனோட சனி சேர்ந்து ராகு சேர்ந்து ஒரு மாதிரி ஃபெட்டப் ஆகி எதையுமே உடனடியாக நகர்த்த முடியாத சூழல்ல இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஷேர் மார்க்கெட் அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதே மாதிரி நிறைய ரியல் எஸ்டேட், சுய தொழில், அதே மாதிரி வீடு கட்டுவதற்காக பணத்தை போட்டு எடுக்க முடியாத சூழ்நிலை, இப்படிலாம் எதெல்லாம் இருந்துச்சோ அந்த சுகமான சுமைகள் குறைந்து சுகம் பெருகும் இந்த நியூ இயர் ப்ரிடிக்ஷன்ஸ் குரு உங்களுடைய ராசியவே பார்த்து கொண்டிருப்பதால் ஒரு நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு மனதளவில் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டுமே ஒழிய சும்மா ஆசை வார்த்தைகளை காட்டி எல்லாம் சரியாகிவிடும், மலை போல் வந்ததெல்லாம் பனியாக சென்றுவிடும் என்றெல்லாம் சும்மா நடக்காது. நீங்கள் தான் ஆக்ஷன்ல இறங்கணும். காரிய நாயகனே நீங்கள் தான். காலபுருஷனுக்கு பதினொன்னாவது ராசி உங்களுக்கு. உங்களை வச்சுதான் எல்லாருக்கும் பெனிஃபிட், லாப லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். நீங்கள் எவ்வளவு அற்புதமான மனிதர், நிறைகுடம் தழும்பாது நிறைய ஆற்றல்களை உள்ளடக்கி வைத்திருக்கக்கூடிய நீங்கள் கடந்த ஒன்றரை ஆண்டுகள், ஓ ஓராண்டுகள், கடந்த இரண்டரை ஆண்டுகள் ஜென்ம சனியிலும் ஜென்ம ராகுவிலும் பீடிக்கப்பட்டு சரியான விதத்தை சரியான வழியிலே செய்ய முடியாமல் இருந்து இப்போ இந்த மாணவர்களாக இருக்கட்டும் அந்த அரியர் வச்சதெல்லாம் எடுத்து தூசி தட்டி அந்த நீட்டில் மார்க் என்னால் பெற முடியலையே என்று ஏங்கி தவித்து இருக்கக்கூடிய மாணவியர்கள், மாணவர்கள், நீங்கள் எல்லாமே அங்கே புதிய ஒரு பரிணாமத்தில் எந்திரிங்க. இந்த நியூ இயர் பிறந்த உடனே ஒரு டைரி ஒன்று வாங்கி, நான் கடந்த காலத்தில் ஐந்தாண்டு ஏழரை நாட்டு சனியிலும் இரண்டரை ஆண்டு ஜென்ம சனியிலும் அந்த கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே முக்கால் வருஷம் ராகு பயிற்சி ஜென்மத்தில் இருந்ததுனால் என்ன மாதிரி ஃபெடப்பாக இருந்தது, என்ன மாதிரி பிரச்சனைகள் வந்ததுங்கிறதையும் இதெல்லாம் எழுதி வச்சுட்டு இப்போ இந்த குருவை வரவேறுங்கள். குரு அற்புதமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் மா மேன்மையையும் நல்ல துவக்கத்தையும் கொடுக்குறாரா இல்லையான்னு பாருங்க. ஏன்னா இங்கே லக்னம் இருந்தால்தான் திசாபுத்திக்கு உண்டான பலன்களை நான் வாசிக்க முடியும். எழுபது கோடி பேருக்கு மேலே இருக்கக்கூடிய கும்பராசிக்கு இது ஜென்ரல் ப்ரிடிக்ஷன்ஸ். அதில் இந்த சாட்சாத் குரு ஆறு மாதம் உங்களை பார்க்கும் பொழுது உங்களுடைய காட்டில் மழை என்பதை விட உங்களுக்கு ஒரு வழி பிறந்தால் தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி பிரயாணம் செய்யறதுக்கு ஒரு வழி கிடைக்கும். அதுதான் சும்மா மில்லியனர் மில்லியன் மில்லியனா வந்து கொட்டாது. மில்லியனை தேடி நாம் செல்ல வேண்டும். செல்வதற்கு ஒரு தடம் தெரியும், அந்த பாதையை தெரியும். பாதையை தெரிந்து விட்டோமேயானால் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆற்றலை பயன்படுத்தி புதிய பரிணாமத்தில் நீங்கள் மேன்மை பெற முடியுமா முடியாதா? இதுதான் என்னுடைய கேள்வி. சரிங்களா? ஆக இந்த செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்கும்? இப்ப இங்க வந்தாச்சு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு உச்சம். ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்ருஸ்தானம், கடன். இந்த ராசிக்கு பதினொன்னு கூடையவன் ஆறில். இங்க இருந்து பார்க்கும் பொழுது ஏதாவது ஒரு பிளட்ஜ் பிளட்ஜ் பண்ணி உங்களுடைய சொத்துக்களையோ எதையோ வச்சு கடன் வாங்கி அந்த கடன் மூலம் அபிவிருத்தியான முதலீடுகளை செய்யலாம். அதுக்கு நீங்கள் ஜாதகத்தை தயவு செய்து பார்த்து விட்டு செய்யுங்கள். அதுக்கடுத்தது ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு அதிபதி ஆறில் உச்சம். அது ரெண்டுக்கு ஐந்து என்பதால் அந்த கடன் வாங்கி வீடு கட்டுதல், கடன் வாங்கி வீடு கட்டுறது, சுகமான சுமைகளை ஏற்படுத்தி கொள்றது, அதெல்லாம் பண்ணீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ரைட். உங்களுடைய ராசியினுடைய பதினொன்றாம் இடத்தை குரு பார்த்தால் என்ன நடக்கும்? என்னுடைய நண்பர் ஒருத்தர் கும்பம் சார், ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அப்படியே சைட் போட்டு கிடக்குது, வித்துதுன்னா நன்மை வரும், நல்லது நடக்கும், அது செய் நடக்கலாம். அதே மாதிரி என்னோட நண்பர் ச பங்கு சந்தையில கொஞ்சம் தெரியாதனமா நான் கொஞ்சம் ராசிக்கு மேலே நீங்க சொன்னது மாதிரி சந்திரனுக்கு மேலே சனியும் ராகுவும் டிராவல் பண்ணும் பொழுது ஆசை நாயகனும் பேராசை நாயகனும் என்னை கிடக்கும் பொழுது பேராசை ஏற்படுத்தி ஜென்ம சனியில் பெரும் பணத்தை ஷேர் மார்க்கெட்டில் உள்ளே போட்டேன், இப்போ எடுக்கணும், அதுதான் வாங்க சொல்லித்தரேன். அதாவது முல்லை முள்ளால தான் எடுக்கணும். எப்படி நீங்க போட்டீங்க, அந்த இன்ட்ராடேல போய் மாட்டினீங்க. அதே மாதிரி நீங்க ஆப்ஷன்ஸ் போனீங்க, ஆப்ஷன்ஸ் இறங்கும் என்பார் ஏறும் என்பார் ஏறும் என்பார் இறங்கும் என்பார்னு இறங்கி ஏறி இறங்கி ஏறி அதில் கொஞ்சம் பணத்தை விட்டீங்க. இது எல்லாமே அற்புதமாக நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் எடுங்க. நான் குப்ப நான் என்னை பொறுத்த வரைக்கும் பொறுத்தார் பூமி ஆழ்வார். நீங்கள் கும்பராசி எப்போதுமே பதறிய காரியம் உங்களுக்கு சிதறிவிடும். நீங்கள் ரிலாக்ஸாக பொறுமையாக நிதானமாக செயல்பட்டால் மட்டுமே வெற்றி நிச்சயம். இழந்த பணத்தை அழகாக மீட்பதற்கு ஒரு வழியை சொன்னேன் கும்பத்துக்கு.
அவர் இப்போ என்ன ஆயிடுச்சு, ஓ இப்படியும் ஒரு பாதை இருப்பதை நான் இப்பொழுதுதான் உணர்கிறேன். ஏன்னா ஒரு ஜாதகத்துல ஜென்ரலாகவே சந்திரனோட ராகு சேர்ந்திருக்கும். கும்ப ராசியில ஜென்ரலாகவே ராகு சேர்ந்திருக்கும் பொழுது அவர் பேராசினால் இயக்கப்பட்டு இன்ட்ராடேக்குள்ளார போய் மூணு மாதத்துல சம்பாதிக்கிற காசை ஒரு மூணே நாள்ல சம்பாதிக்கலாம்னு ட்ரை பண்ணியிருக்கிறாரு. போயிடுச்சா? இதுதான். இதையெல்லாம் இந்த சுமைகள் குறைந்து சுகம் பெருகுமா என்பது இது மாதிரி நீங்கள் எவ்வளோ நேயர்கள் பங்கு சந்தையிலே பணத்தை போட்டு எடுக்க முடியாமல், அதே மாதிரி தேவையில்லாம இந்த கிரிப்டோ கரன்சி, அது ஒரு ரூபாய் கொடுத்தால் மூணு ரூபாய் தர்றேன், பத்து ரூபா தர்றேங்கிறதெல்லாம் போய் ஏமாந்தவர்கள், இவர்கள் எல்லாருக்குமே நான் சொல்றது எல்லாமே ஒண்ணுதான். வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள். மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயமில்லை. நான் உங்களுக்கு மிக அற்புதமான கடந்த ஐந்து ஆண்டு கால ஒரு டைரியை எடுத்துக்கொண்டு ஐந்து ஆண்டு காலத்தில் நடந்த சம்பவங்கள், உங்களால் நடந்தது, தானாய் வந்து சேர்ந்தது, எதெல்லாம் உங்களுக்கு சிக்கலாக இருந்ததெல்லாம் என்று பார்த்து அதற்கு என்ன காரணம், ஒன்று அகமா புறமா, புறம் என்றால் வெளியில் இருந்து, அகம் என்றால் உங்கள்கிட்ட இருந்து, அகமும் புறமும் இல்லாமல் இயற்கையாக வந்து நமக்கு பேரிடர் செய்ததா, நல்ல வாழையை போட்டேன், வளர்ந்து தாறு விட்ட நிலையிலே திடீரென்று ஒரு சூறைக்காற்று நானூறு வாழை விழுந்தது, அது இயற்கை பேரிடர். அதுதான் அந்த ஏழரை சனி. நான் நல்லா தான் வண்டி ஓட்டிட்டு போயிருந்தேன், பின்னாடியால வந்து இடிச்சு விட்டான், அதுதான் நமக்கு நேரம் கெட்டு போனது. அதே நேரத்தில் முன்னாடி நல்லா தான் போயிட்டு இருந்தான், நானாக தான் போய் தூங்கிட்டு கொண்டு போய் விட்டேன். இது மதியை நாம் சரி செய்தல் வேண்டும். இந்த மதியை சரி செய்கிறது தான் என்னுடைய நோக்கம். புரியுதுங்களா? சும்மா தேவையில்லாமல் கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஏழரை சனி உங்களுக்கு கெடுதல் செய்தது கெடுதல் செய்தது என்பதை விட ஏழரை நாட்டு சனியில் உங்களுடைய தகப்பனார் சனீஸ்வரன் என்ன மாதிரியெல்லாம் உங்களுக்கு பாடங்கள் எடுத்தார் எதெல்லாம் என்று யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் பார்ட் ஆறு மாத காலங்கள் உங்கள் அற்புதமான நீங்கள் போட்ட கோட்டில் வந்து ரோடே போடலாம். சரிங்களா? செகண்ட் ஆஃப் நீங்கள் கடன் மூலமாக அற்புதமான பெனிஃபிட், அதே மாதிரி சுபமான சுப விரயங்கள், அதே மாதிரி புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டுகள், இது எல்லாமே பங்கு சந்தையிலையோ பிஸ்னஸ்லேயோ ரியல் எஸ்டேட்லேயோ இழந்த பணத்தை திரும்பி தருவதற்குண்டான சுமைகள் குறைந்து சுகம் பெருகும் என்பதில் எல்லளவும் உண்மையாகும். என்ன நேயர்களே, இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ஜோதிட முனைவர் ஆலயம் ஜி சுவாமிநாதன். நன்றி, வணக்கம்.